ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியான Thalapakkati style chicken biryani எப்படி பண்ணலாங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒன் டேபிள் ஸ்பூன் சோம்பு, அப்புறம் ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம், அப்புறம் வந்து டூ டேபிள் ஸ்பூன் கொரியாண்டர், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, ஆறு முந்திரி, அஞ்சு கிராம்பு, அப்புறம் ஏலக்காய், நாலு பீஸ் வந்து பட்டை, அப்புறம் ஒரு ஸ்டார் அனைஸ், அப்புறம் பேலீஃப், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி வந்து பவுடர் பண்ணி பர்ஸில் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா அதுக்கு வந்து ஒரு மசாலா பேஸ்ட் வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு ரெண்டு பச்சை மிளகா, அதுக்கப்புறமா வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம், கொத்தமல்லி ஒரு கை ஃபுல்லாக, அப்புறம் ஒரு கை ஃபுல்லாக புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா முழுசாக கூட சேர்த்து வந்து அரைச்சிக்கலாம். நான் வந்து தனியாக வச்சுருந்ததுனால இதில் ஆட் பண்ணி ஒரு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். ஸோ இதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சாச்சு. Half K G chicken, two cups of jeeraga samba rice, அப்புறம் தேவையான ஆயில், இதெல்லாம் வந்து வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பேன் வச்சு அதில் வந்து த்ரீ டேபிள் ஸ்பூன் ஆயில், அப்புறமா கீ, இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து எந்த மசாலாவும் ஆட் பண்ண தேவையில்லை, ஏன்னா எல்லாம் பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம அரைச்ச பேஸ்ட் வந்து இதில் போட்டு ஆயிலில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா அது ப்ரௌன் கலரில் வந்து அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதில் வந்து டூ டேபிள் ஸ்பூன் சால்ட் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ தேவையான அளவு சால்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து டொமேட்டோ வந்து ஆப்ஷனல் தான், போடனாலும் போடலாம், இல்லை கர்டே போ யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஒரு தக்காளி வந்து ஆட் பண்ணி ஸோ அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். அப்புறம் வந்து தேவையான அளவு மஞ்சள் பொடி ஒரு table spoon, Kashmiri red chilli powder வந்து ஒரு டேபிள் ஸ்பூன். ஏன்னா வந்து சில்லிஸ் அதுக்கப்புறமா பெப்பர்லாம் நம்ம ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். இதெல்லாம் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து இந்த பிரியாணி மசாலாவையும் ஆட் பண்ணிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டே வந்து ரொம்ப மசாலாவை ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணோன்னா கொஞ்சம் வந்து அந்த பிட்டர் ஃப்ளேவர் வந்துடும். ஸோ வந்து லாஸ்ட்டாக தான் வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறமா தேவையான அளவு கர்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு டூ டேபிள் ஸ்பூன் வந்து கர்டு ஆட் பண்ணியாச்சு. ஸோ அதையும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ அந்த மசாலா வந்து நல்லா மஷியாக எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா ஒன் ஹேண்ட்ஃபுல் ஆஃப் புதினா வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன் இந்த டைமில். ஸோ புதினாவையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம கழுவி வச்சிருக்கிற சிக்கனையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா அந்த மசாலாவோட கோட்டாக விடணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் நேரம் குக் பண்ணி சிம்மில் வச்சு குக் பண்ணோன்னா இன்னுமே வந்து அந்த மசாலா வந்து அந்த சிக்கனோட வந்து நல்லா இறங்கி ஜூஸியாக வந்து கிடைக்கும். ஸோ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது நல்லா வந்து ஃப்ரை பண்ணும்போது அந்த டேஸ்ட் வந்து இன்னும் என்ஹான்ஸ் ஆகி ரொம்ப நல்லாவே வந்து பிரியாணி வந்து கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. அண்ட் இந்த டைமில் வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கிற சம்ப ரைஸ் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து ரொம்பவும் வாஷ் பண்ணக்கூடாது. இந்த ரைஸை ஒரு டூ டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணாலே போதும். ஏன்னா அதில் இருக்கிற வந்து ஸ்மெல்லெல்லாம் வந்து போயிடும். ஸோ இந்த மசாலாவோட அந்த ரைஸையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கப்புக்கு வந்து கப்ஸ் ஆஃப் வாட்டர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா சால்ட்டு செக் பண்ணிவிட்டு அந்த கொத்தமல்லி இலை அதெல்லாம் போட்டுடலாம். அதுக்கப்புறம் கீ கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து ப்ரெஷர் பேனில் வந்து டூ விசில்ஸ்க்கு வந்து க்ளோஸ் பண்ணி விசில் வச்சோன்னா சூப்பரான வந்து பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். இது வந்து விசில் போடாமலே கூட ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து சும்மாவே க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தோம்னா, சிம்லேயே வச்சோன்னா நல்லாவே வந்து பிரியாணி இன்னும் நல்லா ரெடி ஆயிரும். ஸோ அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி டூ விசில்ஸ் வரும்போது பிரியாணி வந்து நல்லா குழையாமல் உதிரி உதிரியாக நல்லா வந்து கிடைக்கும். ஸோ ஜூஸி அண்ட் ஃப்ளேவர்ஃபுல்லாக கூட இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இதுதான் வந்து என்னோட சண்டே லஞ்ச் அன்னைக்கு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.